ஓம் சாய்ராம். சாய் பாபாவின் குரல். அன்பு குழந்தைகளே, நாம் என்றும் அன்பை மட்டுமே விதைப்போம். நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற மிக அழகான அன்புக்குரிய இந்த உலகம் அன்புக்காக ஏங்கி தவிக்கிறது. அன்பு செய்கின்ற மனிதர்களாலேயே இவ்வுலகம் அழகானதாக உருமாறி நிற்கிறது. அன்பு மட்டுமே இவ்வுலகில் மாறாமல் இருக்கிறது. அன்பில் கிடைக்கும் சக்திக்கு நிகரான மருந்து இன்னும் கண்டுபிடிக்கப்படவே இல்லை. எங்கு அன்பு இருக்கிறதோ அங்கு செல்வமும் வெற்றியும் இருக்கும். ஆம், உண்மையில் இவ்வுலகில் கொடுத்து வைத்தவர்கள் யார் தெரியுமா? ஏன், நீங்களாகவும் கூட இருக்கலாம். உண்மையில் இவ்வுலகில் உண்மையான அன்பு பாசம் எவருக்கு கிடைக்கிறதோ அவர்கள்தான் இவ்வுலகில் மிகவும் கொடுத்து வைத்தவர்கள். ஏனென்றால் இவ்வுலகில் உண்மையான அன்பு பெரும்பான்மையானவர்களுக்கு கிடைப்பதில்லை. போலியான ஒரு வாழ்க்கைக்குள் தான் பலர் வாழ்கின்றனர். யாருக்காக வாழ்கிறோம், எதற்காக வாழ்கிறோம் என்று கூட தெரியாமல் பலர் போலியான வாழ்க்கைக்குள்ளே சிக்கி வாழ்கின்றனர். உண்மையான அன்பு யாருக்கு கிடைக்கிறதோ அவர்கள் யாருக்காக வாழ்கிறார்கள் என்று கூட அறிந்திருப்பார்கள். இவ்வுலகில் உண்மையான அன்பு முதலில் பெற்றோரிடமிருந்தே கிடைக்கிறது. அடுத்து கணவன் அல்லது மனைவியிடமிருந்து கிடைக்கிறது, நண்பர்களிடமிருந்து கிடைக்கிறது. இவ்வாறு பல வடிவங்களில் நமக்கு அன்பு கிடைக்கிறது. ஆனால் இவ்வாறு கிடைக்கும் அன்புகளில் பல போலியானவைகளாக இருக்கும். ஒரு சிலரே எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் அன்பு செலுத்துவார்கள். அன்புதான் நம்மை அதிக மகிழ்ச்சியான வாழ்வை கொடுக்கும். இவ்வுலகத்தில் நிலையானது அன்பு மட்டுமே. அன்பை விதைப்போம், ஆனந்தத்தை அறுவடை செய்வோம். இயலவில்லை என்றால் அன்பை அறுவடை செய்யும் வகையில் நம்மை மாற்றிக்கொள்வோம். அப்படி இல்லாமல் வெறுப்பை மட்டுமே அறுவடை செய்யும் நிலை ஏற்படுமானால் நாம் வாழ்க்கையில் தோற்று போய்விட்டோம் என்று பொருள். ஆகவே அன்பை விதைப்போம், ஆனந்தத்தை அறுவடை செய்வோம். சாயியை பணிக. அனைவருக்கும் அமைதி நிலவட்டும். என்றும் உங்கள் நலம் விரும்பும் பராசக்தி.